இளையவருடைய திருமாலும் பன்றியாய் சென்றுணராது திருவடியை குருநாமம் அறியமோ அசனாயாண்டு கொண்டார். ஒரு நாமம் போல் உருவம் திருநாமம் திருவார் பெருந்துறை மெய்யபிரான் திரவி கருவேரர்த்ததில் எவரையும் கண்டதில்லை. அரிக்கும் பிரம்மர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் பரிசு அங்கு நின்ற சிவன் வந்து நம்மை. அவமாய தேவர் அமகதியில் அழுந்தானே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி. அருமந்த தேவர் கயல் திருமால் கரிய சிவன் உருவந்து புகழத்தோர் உகப்பு எய்த கொண்டருளே. அரையாடு நாளும் அதற்கனின் மேல் வரையாட மங்கைதன் பங்கோடும் நம் தாண்ட தேவன். ஆவாரி ஆவாரி அயன் இந்திரன் தான் ஓர்கரிய சிவன் வா வா என்று என்னையும் உதர தேவரை தாண்டு கொண்டார். கரங்கோலை போல்வதோர் கயபிறப்போடு இறப்பு என்னும் அறம்பாவம் என்று அந்த அச்சந்தரனை ஆண்டு கொண்டார். கல்லார் குறித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி. கனவேயும் தேவர்கள் கண்டறிய கனை கழலோன் புனவே அணை ஒளியொழும் புகுந்தருளை.
கயமாண்ட கண்ணி தன் பங்கையனை கலந்தாண்டதுமே அயன்மாண்டு அருவினையை சுகமும் மாடு அவனே.
மயமாடு மற்றும் வாசகமாண்டே செயல்மாண்ட வாடி செல்லேனும் கொட்டாமோ.
முக்திக்கு உழன்று முக்திக்கு உழன்று முனிவர் குலம் அடிபாட பக்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு
பத்தி கடலுள் பதித்த மனஞ்சோதி திக்குமாபாடி செல்லேனும் கொட்டாமோ.
எல்லாரும் கொட்டாமோ. பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர்தம் பாடும் ஆர்ப்பாடும் காரார் பகையருளியாண்டு கொண்ட
பாடல் பாடி நினைப்பரிய கனி பெரியோர் பாடல் பாடினான் செல்லேனும் கொட்டாமோ.
மாலே பிரம்மனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரிய நுண்ணியனாய் வந்தடியே.
பாலே புகுந்து பரிசுரமாவலத்தால் தேவே கண்ணி மல்க செல்லேனும் கொட்டாமோ.
உருகி பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை பரங்கருணை தடம் கடலை.
அருவி திகழ்கண்ணன் பாற்கடலே கனியோ இருவை பரவினான் செல்லேனும் கொட்டாமோ.
புத்தன் புரந்தர ஆரியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தனும் பெருந்துறை மேய பிரான் பிறப்பு அறுத்த
அத்தன் அனைத்தில்லை
புகழை சமயங்கள் ஒப்பாத சாத்திரமா கவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும்.
கவலை எழுந்து கடமைகள் தந்தருளும் செயலை பரவினான் செல்லேனும் கொட்டாமோ.
மான்கட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் என்றே கரைப்பறியா தன்மையனுக்கு உயிர் கெட்டு
உன்கெட்டு உயிர் கெட்டு உலகெட்டு போய் நான் கெட்டவா பாடி செல்லேனும் கொட்டாமோ.
போய் நான் கெட்ட பாடி விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார் விட்டு மண்ணோர் மருந்து அயன் மாலுடைய மைப்படியோ.
கண்ணார வந்து நின்றான் கருணை கடற்பாடி தென்னாவென்னா என்று செல்லேனும் கொட்டாமோ.
புலம்பாடி கொக்கினதும் பாடி போர்மனையாள் நலம்பாடி நஞ்சுண்டவார் ஆடி அம்பலத்தை ஆடுகின்ற இளம்பாடல் பாடினார். அம்பலத்தை ஆடுகின்ற இளம்பாடல் பாடினார். பாடல் பாடினார் கொட்டாமோ, பாடல் பாடினார் கொட்டாமோ. தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சாரல். பூசுவதும் வெந்நீரே பொன்வதமும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. விண்ணப்பர் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னுந்தி கோவணமா கொள்ளுமது என் நேடி.
மண்ணுகளை கொண்ட பொருள் மனையாதே வான்கடையார் தன்னையே கோவணமாய்
கோவில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயினின்றி தந்தையின்றி நான் தனியன் காணேடி. அயனை அனங்கானை அந்தகனை சிந்திரனை அயனங்கள் மாயா வரிசைதான் காணேடி. தக்கனையும் ஏற்றனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கனவர் வந்து அவர் தம்மை தொலைந்ததுதான் பெண்ணேடி. அனலவனும் மாலவனும் அறியாதே அருளுருவாய் நிலமுதற்கு அண்டமுற நின்றதுதான் என் நேடி. மலர்மகளை ஒரு பாகம் வைத்தலமே மற்றொரு சலமுகத்தால் அவன் சடையில் பாயமது என் நேடி.
பாய்ந்தினே தரணியெல்லாம் இளமுகத்தே முகம் பாய்ந்து பெருங்கேடம் சாடலோ.
கோலாலமாகி குறைக்கடல் அன்றெழுந்த ஆலாயம் உண்டான் அவன் சதுர்த்தான் என்னேடி.
ஆலாயம் மேலாய தேவரெல்லாம்
தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெருப்பித்தன் காணேடி. தானந்தமில்லான் தனையடைத்த நாயேனை ஆனந்த வெள்ளத்தே அழுத்தி வித்த காணேடி.
ஆனந்த வெள்ளத்தே அன்பித்த திருவடிகள் ஆனந்த தேவர்கள்.
இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. காணார் புலித்தோள் உடை தலை ஊட்டாடுபதி ஆனால் அவனுக்கிங்கே அட்படுவாரேடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாட கோவும் வழியடியா சாடலோ.
மலையரையன் பொன் பாவை வழுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னும் அது என் ஏடி.
உலகறிய தீவேளாய் கலைகளில பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் சாடலோ.
தென்புக்க தன் படைதோள் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என் ஏடி.
கைதிலே தரணியெல்லாம் உன்பக்கவே
பரகரியும் பரிமாவும் தேர்முகந்தேறாதே இடபமுகந்தேறியாது எனக்கரிய ஐயம் வேடி.
மூன்றும்
நன்றாக நால்வர்க்கும் நன்மறையின் உட்பொருளை அன்றாரின் கீழிருந்தங்கே அறவுரை தந்தானேடி.
கொன்றார்கள் புறமூன்றும்
அம்பலத்தை கூத்தாடி அமுது செய்ய வழி தெரியும் நம்பனையும் தேவன் என்று நண்ணுமது என்று.
நம்பனையும் மாமாக்கே நான் மறைத்தாமரியா எம்பெருமான் ஈசா என்று ஏகினன் சாழலோ.
களமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரணன் தன்று அள்ளியவாறென் நேடி.
நலமுடைய நாரணன் கைவின தரணிக்கு அலையாக இடமாடி அருளினான் சாழலோ.
அம்பரமும் புள்ளித்தோள் ஆளாளும் ஆரமுகம் எம்பெருமான் முன்னது எனக்கரிய ஐயம்பேடி.
எம்பெருமானே ஒரு தங்கு ஏறமுது செய்தினும் தம்பெருமை தானறியா தன்மையின் சாழலோ.
அறிந்தவர்க்கு ஆளிலும் பேர் அறமுதல நான்கினையும் இருந்தவர்க்கு அருளும் அதே எனக்கரிய ஐயம்பேடி.
அந்தவர்க்கு அறமுதல் நான்கு அந்தருளி செய்தினே இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாதான் சாழலோ. இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாதான் சாழலோ.
இருந்தவர்க்கு
இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாதான் சாழலோ.
திருச்சிற்றம்பலம் தில்லை நம்பலம் மணிவாசக பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
சிவா.
இணையா திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சொத்துக்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
அணையா உணர்வில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற உமையால் பாடி பூவல்லி பொய்யாமோ.
எம் தாய் சுற்றம் மட்டுமெல்லாம் என்னுடைய வம்சம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான்.
அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த கொன்றை கழறினான் பூவல்லி பொய்யாமோ.
தாயில் தடைப்பட்ட நம்மை ஓர் பொறிப்படுத்து தாயின் பெரிதும் தயவுடைய நம்பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொய்யட்டி பூவல்லி பொய்யாமோ.
பட்ட தெல்லை பரிசரத்தை பரவாது வெண்பட்ட கக்கன் அருகன் நின்று அவன்.
விண்பட்ட பூத படையில பத்திரராய் உட்பட்ட பாடி பூவல்லி கொய்யாமோ.
மோடு கொன்றை தைத்தணிந்த சிவபெருமான் நாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகமுமே.
நானாடி ஆடி நின்று கோலமிட நடமயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி திருமூன்று அறுத்து தன் திருச்சுரூபம் எடுத்தருளி.
உலமூன்று பாடி உணர்வரிதாம் கொள்வனமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்த்தைகள் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியா கூட்டமமை பெருமான்.
அனகொடு அணைத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
செய்தருளியன் சீரடியார் பொன்னடிக்கே செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான்
நம்மை முழுதுலக்கும் மலவினையை பாடி பூவல்லி கொய்யாமோ.
பரவி பணி செய்ய பாதமலர் என்னாக வைத்த பெரியோர் சுடராய்.
பதினாறு என்னை ஆண்டு கொண்டான் பரவினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையாம் வீரா திருவடி என் தலைமை வைத்த பிரான்.
காராகடனே உண்டு வந்த காபாலி ஓராதுரம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனாம் பரவரமாய் ஓலம் புரிந்து உள்ளம் கொண்ட பிரான் துறை கழல்கள்.
ஞானம் பரவுவான் நன்னெறியாம் நன்னெறியே கோலம் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவன் மாலயன் பற்றுகுந்த தேவர்கட்கும் ஊனவன் அணிந்த கூடலில்லா குணம் கொடியோன்.
பூவல்லி கொய்யாமோ.
அன்றாத நிழல்கள் அருமறைகள் தானதுமே நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
படமாக என் உள்ளே தன்னினை போர் அவையளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மெலிய பிரான்.
பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கியரு கண் ராவணன் அண்டமுகன் எங்களின் அரிய எம் இந்திரனும் சந்திரனும்.
செம்போர் விடையார் சிவபுரத்தார் போரேறு மண்வாழ் மதுரையில் கிட்டமுது செய்தருளி.
பாடிய தன்னை கனி கொண்ட உன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
உன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி காமறியார் போற்றுவதே.
பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரார் திருவடி சிற்சிலம்பு சிலம்பொலிக்க ஆராத ஆசையதாய் அடியேன் அகமகிழ.
பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையார் சித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம்.
பூவல்லி கொய்யாமோ.
மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாங்க கோலம் திகழ பெருந்துறையார்.
கோவாகி வந்து எம்மை குற்றங்கள் கொண்டருளும் பூவார் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் பரவி பூவல்லி கொய்யாமோ.
இந்த பைபாஸ்ல இருந்து லெஃப்ட் வர வழி இருக்கு. அதுபோல் மற்ற வந்து இது இளவேணிப்பா கோவில், இது மாரிப்பா கோவில், இது காளி கோவில், இது கோபுரம், அழகாக காட்டிட்டு இதுலலாம் அதுக்கு அவனுக்கு இதுதான் இருக்கிறாங்க. தெரியல. போகலாம். நைட்டு திருவள்ளூர் போயிட்டேன். நான் போனேன். கோயில் திறந்தாங்களா? ஒரே கோயில் போக முடியாது. நம்ம வந்து சும்மாவே வந்து 103 இது இருக்கும்.